Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கோவை மத்திய சிறையில் தண்டனை கைதி உருவாக்கிய சோலார் ஆட்டோ. கோவை மத்திய சிறையில் சூரிய ஒளி மின்சக்தி மூலம் இயங்கும் ஆட்டோவை தண்டனை கைதி உருவாக்கி அசத்தியுள்ளார். ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடியைச் சேர்ந்தவர் யுக ஆதித்யன். கொலை வழக்கு தொடர்பாக சேலம் அழகாபுரம் போலீசாரால் கைது செய்யப்பட்டு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். கடந்த 7 ஆண்டுகளாக சிறையில் உள்ளார். ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் பட்டதாரியான இவர் சிறையில் தொழிற்கூடத்தில் பணியாற்றி வருகிறார். இது தவிர கிடைக்கும் சாதனங்களை கொண்டு பயன்பாடு உள்ள பொருட்களை உருவாக்குவதில் ஆர்வம் கொண்டவர். இவர் சில மாதங்களுக்கு முன்னர் சூரிய ஒளி மின்சக்தி மூலம் இயங்கும் சைக்கிளை வடிவமைத்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக சில நாட்களுக்கு முன்பு சூரிய ஒளி மின்சக்தி மூலம் இயங்கும் ஆட்டோவை வடிவமைத்துள்ளார். இதுகுறித்து கோவை சரக சிறைத்துறை டிஐஜி சண்முகசுந்தரம் தகவலாக கூறுகையில், சிறைவாசியான யுக ஆதித்தன் சோலார் ஆட்டோவை உருவாக்கியுள்ளார். ஆட்டோவின் மீது சூரிய ஒளி உற்பத்திக்கான தகடு அமைக்கப்பட்டுள்ளது. ஆட்டோவில் ஓட்டுநரின் இருக்கைக்கு அடியில் இதற்கான பேட்டரி உள்ளிட்ட கட்டமைப்புகள் பொருத்தப்பட்டுள்ளன. சூரிய மின்சக்தி மூலம் ஒருமுறை பேட்டரி முழுவதுமாக நிரப்பினால் 200 கிலோமீட்டர் தொடர்ச்சியாக ஓட்டலாம். 35 கிலோமீட்டர் வேகத்தில் ஆட்டோவை ஓட்டலாம். இதில் ஓட்டுநர் உட்பட 8 பேர் வரை அமர்ந்து செல்லலாம்.